கல்யாணம் ஆக வேண்டிய பெண் ஒருத்தி இருந்தாள். அவளுடைய பெற்றோர் ஒரு பையனை பார்த்து அவனுக்கு அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்க தீர்மானித்தார்கள். ஆனால் அந்த பெண் புருஷர்களிலெல்லாம் உயர்ந்தவன் எவனோ அவனைத்தான் நான் கல்யாணம் பண்ணிக்கொள்வேன் என்று பிடிவாதம் பண்ணினாள். அவர்களும் உன் இஷ்டம்படியே போ என்று விட்டுவிட்டார்கள். அந்த பெண் புருஷர்களுக்குள்ளேயே உயர்ந்தவன் ராஜாதான், கல்யாணம் பண்ணிக்கொண்டால் அவனைத்தான் கல்யாணம் பண்ணிக்கொள்வேன் என்று தீர்மானம் பண்ணிக்கொண்டு அவ்வூர் ராஜா பின்னாலேயே அவன் எங்கே போனாலும் போய்க் கொண்டிருந்தாள். என்றைக்காவது நீ ஏன் என் பின்னாலேயே வருகிறாய் என்று ராஜா கேட்டால், புருஷர்களுக்குள்ளேயே உயர்ந்தவனைத்தான் நான் கல்யாணம் பண்ணிக்கொள்வது என்று தீர்மானித்து விட்டேன். நீதான் உயர்ந்தவன் என்பது என் அபிப்பிராயம். என்னை மணந்து கொள் என்று சொல்வது அவன் மணந்து கொண்டால் மணந்து கொள்ளட்டும், இல்லாவிட்டால் கல்யாணம் ஆகாமலேயே செத்து போனாலும் போகிறது என்று தீர்மானம் பண்ணிக்கொண்டு அந்த ராஜாவுக்கு பின்னாலேயே போய்க் கொண்டிருந்தாள். ஒரு நாளைக்கு ராஜா பல்லக்கில் போய்க் கொண்டிருந்த போது ஒரு சாமியார் எதிரே வந்தார். ராஜா பல்லக்கை விட்டு கீழே இறங்கி அந்த சாமியாருக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு திரும்பவும் பல்லக்கில் ஏறிக்கொண்டு போனான். இதை அந்த பெண் பார்த்தாள். அடடா, ராஜாதான் புருஷர்களுக்குள் உயர்ந்தவன் என்று எண்ணி இத்தனை நாளும் ஏமாந்து போய்விட்டேன். ராஜாவைக் காட்டிலும் உயர்ந்தவர் சாமியார் போல தெரிகிறது. கல்யாணம் பண்ணி கொண்டால் இந்த சாமியாரைத்தான் கல்யாணம் பண்ணி கொள்ள வேண்டும் என்று தீர்மானம் பண்ணிக்கொண்டு அந்த சாமியார் பின்னாலேயே சுற்ற ஆரம்பித்து விட்டாள். அந்த சாமியாரோடு போகும்போது ஒரு நாள் அவர் தெருக்கோடியில் ஓர் ஆலமரத்தடியில் இருந்த பிள்ளையாருக்கு முன் நின்று குட்டிக் கொண்டு தோப்புக்கரணம் போடுவதை அவள் பார்த்தாள். சாமியாரை விட பெரியவர் உயர்ந்தவர் இந்த பிள்ளையார்தான் போலிருக்கிறது. சரி, பிள்ளையாரை தான் கல்யாணம் பண்ணி கொள்ள வேண்டும் என்று தீர்மானம் பண்ணி கொண்டாள். சாமியாரோடு போகாமல் அந்த பிள்ளையாருக்கு பக்கத்தில் உட்கார்ந்து விட்டாள். அவளை தவிர அந்த பிள்ளையாரிடம் யார் அடிக்கடி வரப்போகிறார்கள்? அவர் இருக்கும் இடம் கோயில் கூட இல்லை, மரத்தடி. ஒரு நாய் அவரை மதிக்காமல் போவதைக் கண்டாள். பின் அந்த நாயை துரத்தி கொண்டு அவள் போக ஆரம்பித்து விட்டாள். தெருவில் ஓடுகிற அந்த நாயை ஒரு பையன் கல்லால் அடித்தான். அது குரைத்து கொண்டு ஓடிவிட்டது. ஏண்டா அந்த நாயை அடித்தாய் என்று அந்த பையனை ஒருவன் பிடித்து கொண்டு அதட்டினான். நாயை காட்டிலும் நாயை அடித்தவன் பெரியவன் என்று எண்ணினேன், அடித்தவனையே திருப்பி அடிக்கிற இவன்தான் உயர்ந்தவன் என்று தீர்மானம் பண்ணிவிட்டாளாம் அந்த பெண். கடைசியில் கண்டுபிடித்த அந்த பிள்ளைதான் அவளுடைய அப்பா அம்மா முதலில் அவளுக்கு தீர்மானம் பண்ணியிருந்த பிள்ளை.
வெகு தூரத்தில் யாரோ இருக்கிறான் இருக்கிறான் என்று எண்ணிக்கொண்டே சுற்றினாள். கடைசியில் அவன் அவள் அருகிலேயே இருந்தவனாக போய்விட்டான். இப்படி லௌகீகமாக ஒரு வேதாந்த கதை சொல்வதுண்டு. எங்கோ தூரத்தில் இருக்கிறான் சுவாமி என்று ஊரெல்லாம் சுற்றுகிறாயே, தெரியாத வரையில் அவன் தூரத்தில் இருப்பவன்தான். ஊரெல்லாம் சுற்றினாலும் அவனை பார்க்க முடியாது. அவன் உன்கிட்டேயே இருப்பவன்தான். தூரத்திற்கெல்லாம் தூரம், சமீபத்திற்கெல்லாம் சமீபம் என்று வேதம் சொல்கிறது. ஹாரைசான் என்பார்களே, தொடுவானம். இங்கிருந்து பார்த்தால் ஆகாசமும் பூமியும் அந்த இடத்தில் சேருவது போல இருக்கும். அங்கே ஒரு பனைமரம் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த பனை மரத்தடிக்கு போனால் பூமியும் வானமும் சேருகிற இடத்தை பிடித்து விடலாம் என்று இங்கே இருந்து பார்க்கிற போது நமக்கு தோன்றும். ஆனால் அங்கே போனால் தொடுவானமும் அங்கிருந்து வெகு தூரத்திற்கு போய்விட்டது என்பது தெரியும். நாம் போக போக அதுவும் போய்க்கொண்டே இருக்கும். இந்த பனை மரத்தடியில் வந்து நின்றால் தொடுவானம் வெகு தூரத்திற்கு போய்விட்டதே, அதை பிடிக்க இன்னும் நாமும் போக வேண்டும் என்று போய்க் கொண்டிருந்தால் அதை பிடிக்க முடியுமா? இந்த பனை மரத்துக்கு வெகு தூரத்தில் இருந்து பார்க்கும் பொழுது இந்த இடத்தில்தான் தொடுவானம் இருப்பது போல் இருந்தது. இந்த இடத்திற்கு வந்தவுடன் அது நம்மை விட்டு இன்னும் வெகு தூரத்திற்கு போய்விட்டது போல தெரிகிறது. ஆகவே அது எங்கே இருக்கிறது? நீ இருக்கிற இடத்தில்தான் இருக்கிறது. நீ இருக்கிற இடம்தான் அது. அப்படி அது அது என்று சொல்லப்படுகிற வெகு தூரத்தில் இருக்கிற சுவாமி உன்கிட்டேயே உன் உள்ளேயே இருக்கிறது. தத்துவம் அது நீதான் என வேதம் உணர்த்துகிறது. தத் துவம் என்று இரண்டு வார்த்தைகளும் சேர்ந்துதான் தத்துவம் என வழக்கில் வந்திருக்கிறது. நான் நான் என்று எதை நினைத்து கொண்டிருக்கிறாயோ அதுதான், அந்த அறிவுதான் சுவாமி. அந்த பிரகாசம் உன்னிடத்தில் இல்லையென்றால் உன்னால் சுவாமி என்றே நினைக்க முடியாது. நான் என்று அறிகிறேன், நான் என்று நினைக்கிறேன். அப்படி நினைக்கின்ற அறிவு, அப்படி அறிகிற அறிவு எதுவோ அதுதான் வெகு தூரத்தில் இருந்து ஏதோ பண்ணிக்கொண்டு இருக்கிறது என்று நினைக்கிறாயே, அது துவம் நீதான். இதுதான் வேதத்தின் முடிவில் சொல்வது. அந்த தத்துவத்தை தேடி தேடி தூர போய்க் கொண்டிருக்கிறோம். நான் தேடுகிறேன் என்று அறியும்படியான சக்தி எதுவோ, அந்த சக்தியை உனக்கு கொடுப்பது எதுவோ அது உன் உள்ளேயே உட்கார்ந்து கொண்டு இருக்கிறது. அது நீதான். தத் தத் என்று சொல்லும்படியான அந்த சுவாமி நீதான் என்று வேதம் சொல்கிறது.
வேதத்தின் முடிவில் இருக்கும்படியான பாகத்திற்கு உபனிஷத் என்று பெயர். அது இது இது என்று எதை சொல்லிக் கொண்டிருக்கிறதோ அந்த இதம் என்பதன் மூலம் இல்லாதது அன்று. மூலம் இல்லாமல் இது என்று ஒன்று தோன்றாது. விதை இல்லாமல் மரம் தோன்றாது. இவ்வளவு பிரபஞ்சத்திற்கும் மலைகள், சமுத்திரம், ஆகாசம், பூமி, மாடு, மனுஷன், கோபம், பயம், பிரியம், இந்திரியங்கள், சக்தி, இப்படி எல்லாவற்றுக்கும் இது என்று சுட்டப்படும் எல்லாவற்றுக்கும் மூலம் உண்டு. பார்க்கப்படுகிறது, நினைக்கப்படுகிறது, உஷ்ணம் சீதளம் என்பதாக ஸ்பர்சிக்கப்படுகிறது, மனசினாலே இந்திரியங்களினாலே ஆராயப்படுகிறது, அனுபவிக்கப்படுகிறது. இவை எல்லாவற்றுக்கும் இதம் என்றுதான் பெயர். புத்திசாலித்தனம், ஆச்சரியமான காரியங்கள், விஞ்ஞான கண்டுபிடிப்புகள், இன்னும் வரப்போகும் விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் முதலிய எல்லாம் புலன்களால் அறியப்படுவன எல்லாம் ஒரு மூலத்தையே காரணமாக உடையன. மூலம் இல்லாது போனால் இது என்கின்ற ஒன்றுமே இராது. மூலம் இல்லாமல் ஒரு பொருள் கிடையாது. எல்லாவற்றுக்கும் ஒரு மூலம் ஆதி இருக்கிறது. மனுஷ்ய சரீரம் என்றால் பீஜம் இருக்கிறது. மரம் என்றால் அதற்கு ஒரு விதை இருக்கிறது. மூலம் இல்லாமல் ஒன்றுமே கிடையாது. அந்த மூலம் அல்லது ஆதி அல்லது உற்பத்தி ஸ்தானம் என்ன வேண்டுமானாலும் பெயர் வைத்துக் கொள்ளுங்கள். என்ன என்ன சக்தி இருக்கிறதோ அவ்வளவும் அந்த மூலத்தில் இருக்க வேண்டும். புளியங்கொட்டை முளைக்கிற போது பார்த்தால் தெரியும். முளை கண்டவுடன் அந்த விதையை இரண்டாக பிளந்து பார்த்தால் அதற்குள் ஒரு மரமே இருப்பது தெரியும். பெரிய மரமாக வளரக்கூடிய சக்தி அதனிடத்திலேயே இருக்கிறது. எல்லா விதைகளிலும் அப்படியே இருக்கும். என்றாலும் புளியங்கொட்டையில்தான் நன்றாக நாம் பார்க்க முடியும். உலகத்திற்குள் எவ்வளவு சக்தி இருக்கிறதோ, எவ்வளவு மேதை இருக்கிறதோ, சாமர்த்தியம் இருக்கிறதோ அவ்வளவும் அந்த மூலமான சாமிக்குள் இருக்க வேண்டும். மூலம் இல்லாமல் ஒன்றுமே தோன்றாது. வேதம் முரசறைவதாவது என்னவென்றால், இது இது என்று தோன்றும் பொருள்கள் எல்லாம் ஒரு மூலம் இன்றி தோன்றுவது இல்லை. மூலத்தில் இருக்கும்படியான சக்தி எதுவோ அதுவேதான் உலகம் முழுவதும் வியாபித்து கொண்டு இருக்கிறது. அந்த மூலம் எங்கே இருக்கிறது? இது இது என்று பார்க்கப்படுவனவற்றுள் உள்ளே இருந்து பார்த்து கொண்டிருக்கிறதுதான் மூலம்.